ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அன்பர்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். 1971ஆம் வருஷம் மகாபெரிவா தஞ்சையில் முகாமிட்டிருந்தார். அங்கே ஒரு நாள் சுவாசினி பூஜை கொண்டாடப்பட்டது. அதுக்கு சாரி சாரியா பெண்கள் வந்திருந்தா. சுமங்கலிகளுக்கு காமாட்சி அம்மன் திருவுருவம் பொறிச்ச தங்க காசு ஒன்று பெரியவா கொடுத்துட்டு இருந்தார். புடவை தலைப்பை நீட்டி ரெண்டு நுனிகளையும் ரெண்டு கைகளால் பிடிச்சிண்டு அந்த அம்மன் காசை பெரியவா கிட்டேருந்து எல்லாரும் வாங்கிட்டு போனா. அந்த மாதிரி ஒரு பெண்மணி பெரியவா கிட்டேருந்து தங்க காசு வாங்கிக்கிறதுக்காக தன்னோட புடவை தலைப்பை நீட்டுறா. எல்லாருக்கும் போட்டா மாதிரி அவளுக்கும் தங்க காசை பெரியவா போட்டார். கொஞ்ச தூரம் நகர்ந்து போயிட்டு அந்த பெண்மணி புடவை தலைப்புல விழுந்த தங்க காசை பார்க்கறா. அவளுக்கு ஆச்சரியமாயிடுத்து. என்ன, அவளோட புடவை தலைப்புல ரெண்டு தங்க காசுகள் இருந்தது. என்ன அதிர்ஷ்டம், ரெண்டு பொற்காசுகள் தானாவே வந்தது. திருடினா என்ன, வேற யாருக்கு தெரியும், சொல்லாம போயிடலாம் அப்படின்னு அந்த பெண்மணி நினைக்கல. மாசுபடியாத மனசு. நேர பெரியவா கிட்ட வந்து அடக்க ஒடுக்கமா நின்னா. என்னங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்தார். என் புடவையில ரெண்டு காசு வந்திருக்கு பெரியவா, எல்லாருக்கும் ஒண்ணுன்னு தானே கொடுக்குறேள், அதான் இன்னொன்னு அப்படின்னு இழுத்தா அந்த பெண்மணி. பெரியவாளோட முகத்துல மந்தஹாச புன்னகை. ஒன்று உனக்கு, இன்னொன்னு உன் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு. அட அப்படியா, நான் கருவுற்று இருக்கிற விஷயத்த பெரியவா கிட்ட யாருமே சொல்லலையே. பெரியவா எதிரில் அரை வினாடி நேரம் தானே நின்று இருப்பேன். அந்த பெண்மணி ஆச்சரியத்தோட திரும்பி போனா. அதுக்கப்புறம் என்ன, 7 மாசத்துக்கு அப்புறம் ரெட்டை குழந்தைகள் பிறந்தது. மகா பெரியவாளுக்கு தெரியாம எதுவுமே இருக்க முடியாது. தன்னை அறிய தனக்கு ஒரு தாழ்வில்லை, தன்னை அறிந்தவன் தன்னைத்தானே அர்ச்சிக்கிறான்னு திருமூலர் சொன்ன தன்னைத்தானே அர்ச்சிக்கிற பக்குவத்துல மகா பெரியவா இருந்தார். இருந்தார்னு சொல்ல முடியாது, இருக்கார். நவகிரகங்கள் அவருக்கு கட்டுப்பட்டு நிற்கும். ஒரு சமயம் கேரளாலிருந்து ஒரு ஜோசியர் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அவர் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் பெரியவாளோட பேசிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கிட்டு வெளியில வந்தார். அப்போ அங்க இருந்தவாள்லாம் அவரை சூழ்ந்துட்டுட்டா. எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, ஒவ்வொரு நாளை தாண்டதும் ஒரு யுகமா இருக்கு, இந்த கஷ்ட நிலைமை எப்போ மாறும்னு ஆளாளுக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா. அவர் எல்லாருக்கும் ஒரே ஒரு பதில் தான் சொன்னார். பெரியவா இருக்கிற இடத்துல இருந்து பல கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் எந்த கிரகமும் வேலை செய்யாது. அதுவும் இந்த இடத்துல நவக்கோளும் அவர் ஆணைக்கு அடங்கி நிற்கும். அதனால இந்த இடத்துல நான் சொல்ற ஜோசியம் பலிக்காது, பெரியவாளை நம்புங்கோ, விதியையே மாத்தி எழுதிடுவார்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆமா, அவர் சொல்றது உண்மைதான்.
திருஞான சம்பந்தர் வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அப்படின்னு பாடியிருக்கார். உண்மைதான், கடவுளை நம்பி வாழற வாளுக்கு நவகிரகங்கள் நல்லதுதான் பண்ணும். சாக்ஷாத் பரமேஸ்வர ஸ்வரூபமான மகா பெரியவாளுக்கு நம்ம மனசுல இடம் கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு கிரகதோஷம்னு ஒன்று இருக்கவே முடியாது. நிச்சயமா கஷ்டம்னு ஒன்று வரவே வராது. அப்படியே வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடும். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.